இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் என்ன நடக்கும்னு பார்க்குறோம். ஆச்சு சார், இன்னைக்கு ஒன்றாம் தேதி ஆச்சு, இன்னொரு இருபத்தொம்போது நாள் இலக்கு நோக்கி அவர் தான் ரெண்டாம் இடத்தை பார்த்து பணம் தர போறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்போ அதிகமாக துன்பத்தை தரும் இதே குருதான் உங்களுக்கு அதிகமாக நன்மையும் செய்ய போகிறார். இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளை. அந்த ஹோரை பார்த்து அந்த விளக்கு போடுறதுங்கிறது ஒரு பியூட்டிஃபுல் கான்செப்ட். அதை தயவுசெய்து பண்ணுங்க. விளக்குக்கு அத்தனை சக்தி உண்டு. அந்த நாள் அதை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதற்கான சின்னம் தான் அந்த விளக்கு. நீங்கள் விளக்கேற்றுறதுனால ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. காலைல குட் மார்னிங் அனுப்புறதுனால ஏதாவது ஆயிர போதா? ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. ஏழு மணிக்கு அவர் என்ன நினைச்சிட்டாருங்கிற அந்த நினப்பு தான். என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க, ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கி எங்கள் அப்பா உட்கார வச்சு கூப்பிட்டு போகணும்னு எனக்கு ஆசை தான். எங்கே சார் நடக்குது? கரெக்டு தான். எனக்கு கூட கூகுள் கம்பெனியில் வேலை செய்யணும்னு ஆசை தான். அது அப்படியே நடந்துச்சு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் என்ன நடக்கும்னு பார்க்குறோம். ஆச்சு சார், இன்னைக்கு ஒன்றாம் தேதி ஆச்சு, இன்னொரு இருபத்தொம்போது நாள் இலக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். என்னதாங்க அப்படி இலக்கு? குரு அதிசாரமாக வந்திருக்கார் சார். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். நியாயம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? பத்தாம் இடத்திலே குரு பகவான் வந்திருக்கிறார். எந்த நேரமும் பதவிக்கு ஆபத்து. அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த குரு கையில மாட்டாம ஜம்ப் பண்ணி ஓடிடணும், ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த குரு தரும் அற்புத பலனை இந்த டிசம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ள என்ஜாய் பண்ணிடணும். நம்ம பாஸ் ஆயிரம் திட்டுவார், ஆனால் அவர் தான் சம்பளம் தரணும். குரு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், பதவியை பிடுங்க போறார். அவர் கெட்டவர் தான். உங்களுக்கு இப்போ இப்போதைக்கு அவர் பிரச்சனையே அவர் தான். ஆனால் அவர் தான் ரெண்டாம் இடத்தை பார்த்து பணம் தர போறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்போ அதிகமாக துன்பத்தை தரும் இதே குருதான் உங்களுக்கு அதிகமாக நன்மையும் செய்ய போகிறார். இந்த இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கையிலே ரெண்டு கூடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்த சூரியனும் அமர்ந்திருக்கிறார். பிளஸ் வந்து சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அப்போ இந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா, எங்க போயிட்டாரு? இப்போ விருச்சிகத்துக்கு போறாரு. விருச்சிகத்துக்கு போற இந்த மூணு பேரையும் குரு பகவான் பார்க்கிறார். ஒரே காயின், ஒரே ஸ்ட்ரைக்கர், மூணு காயின். அப்ப என்ன ஆகுது? எல்லா விதமான நன்மைகளும் நலங்களும் உங்களுக்கு கிடைக்குது. நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு வராத பணமெல்லாம் வந்து சேரும். என்ன சார் வேலை போங்கிறீங்க, பணம் வருங்கிறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
பிரச்சனையாக தான். வேலை போகிறது வேற டிபா, அது வலி, அது வேற டிபார்ட்மெண்ட். அந்த மாதிரி வேலை போகிறதுங்கிறது சார் உலகத்தில் யாரும் யாரை நம்பியும் கிடையாது. என் மனதில் பட்டதை சொல்லுகிறேன், நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரில. உலகத்தில் யாரும் யாரை நம்பியும் கிடையாது. அப்படி ஒருத்தர் நினைச்சான்னா அது அவனோட மாயை. நான் தான் எல்லாம், என்னை நம்பி தான் ஒருத்தர் இருக்காரு, நான் இல்லைன்னா அவர் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு பத்து நாள் பையனாக இருக்கும், அதுக்கப்புறம் அவர் வழியை பார்த்துட்டு போயிடுவார், அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. அதே போல தான் பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது பதவி போனால் போட்டு சார், இப்போ என்ன நான் தான் தையல் மிஷின் கேட்டால் சாயந்தரம் கற்பூரம் போடுற மிஷின்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் வீட்டில், நான் அதில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், அதில் வர லாபத்தை வச்சு இந்த மாதம் வாடகை கட்டு போகிறேன். இப்போ என்ன இங்கே பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய பெரிய கனவுகள் இருப்பவர்களுக்கு தான் பெரிய பெரிய கவலைலாம். எனக்கு தான் பெரிய கவலையே இல்லையே, அப்போ நான் ஏன் கவலை பண்ணணும்? நான் ஏன் நான் நட்சத்திரமாக போகிறேன்? நான் மின்மினி பூச்சியாக வாழவே ஆசைப்படுகிறேன், போதும், நான் மின்மினி பூச்சியாக இருந்துட்டு போகிறேன். நான் நட்சத்திரம் மாறவனுக்கு தானே வானத்துக்கு போகணும்னு கவலை, மின்மினி பூச்சி தான் சார் பரவாயில்ல. அப்போ இந்த மாதம் மின்மினி பூச்சி மாதம்னு வச்சுக்க வேண்டியதான். ஏதோ இந்த இருளை போக்க இந்த வெளிச்சமாவது இருக்கிறதே என்று சந்தோஷப்பட வேண்டாம். அப்படிதான் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இவர்களே சரி. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா குருமங்கள யோகத்தை ஆக்டிவேட் பண்ணணும். குருமங்கள யோகம் நிறைய பேர் பார்க்குறோம். இந்த குரு குருமங்கள யோகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? என்னமோ சிம் கார்டு ஆக்டிவேஷன் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. குருமங்கள யோகம்ங்கிறது ஒரு யோகம், அது இயங்குவதற்கு என்ன செய்யணுங்கிறத அப்படி சொல்றாரு அவர். ஸோ அப்போ குருமங்கள யோகம் இயங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? செவ்வாய்க்கிழமைகளில் குரு ஹோரையில் நெய் விளக்கு போடணும். யாருக்கு போடணும்? குருவுக்கு போடணும், அல்லது செவ்வாய்க்கு போடணும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அப்போ அதுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமானுக்கு போடலாம். இந்த மாதிரி ஒரு காலத்தில் நம்ம கல்யாணம் ஆகலைன்னா நம்ம வீட்டு கன்னியா பொண்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, ராகு காலத்தில் து எலுமிச்சை விளக்கு போடு, ராகு கால துர்க்கைக்கு விளக்கு போடு, கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விளக்கு போடுற கலாச்சாரம்லாம் நம்ம ஊரில் இருந்தது. இப்போ இப்போ நம்ம விளக்கு போடுறதில்ல. ஸோ அதனால் வந்து கேஸ் சிலிண்டர் போடுறோம், நம்ம தண்ணி போடுறோம், அதெல்லாம் எல்லாம் போடுறோம், இங்கே விளக்கு மட்டும் போட மாட்டேங்கிறோம். அந்த ஹோரை பார்த்து அந்த விளக்கு போடுறதுங்கிறது ஒரு பியூட்டிஃபுல் கான்செப்ட். அதை தயவுசெய்து பண்ணுங்க. விளக்குக்கு அத்தனை சக்தி உண்டு. அந்த நாள் அதை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதற்கான சின்னம் தான் அந்த விளக்கு. நீங்கள் விளக்கேற்றுறதுனால ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. காலைல குட் மார்னிங் அனுப்புறதுனால ஏதாவது ஆயிர போதா? ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. ஏழு மணிக்கு அவர் என்ன நினைச்சிட்டாருங்கிற அந்த நினப்பு தான் அதுதான். அந்த மாதிரி தான் அந்த விளக்கு போடுறது வந்து என்ன, செவ்வாய் நினைப்பாரு, பரவாயில்லடா அப்படின்னு அவர் நினைக்கணும், அவ்வளவுதான். ஸோ அப்போது அந்த குரு பகவான் செவ்வாயை பார்ப்பதால் செவ்வாய்க்கிழமை குரு ஹோரையில் அல்லது வியாழக்கிழமை செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றுங்கள். நிச்சயமாக விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை வாழ்க்கை மாறிடும், நிச்சயம் பணம் வரும். அப்போது அடுத்ததாக குரு பகவான் நான்கை பார்க்கும் பொழுது கார் வாங்குற யோகம் இதெல்லாம் இதெல்லாம் ஏற்படுகிறது. இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி வாங்குங்க. சார் நண்பர்களே, என்ன சொல்கிறது, கனவு கனவுகள் காண எல்லோருக்கும் உரிமை உண்டு. கனவுகள் எல்லோரும் காணலாம். ஆனால் கற்பனை காண உரிமை இல்லை. கற்பனை காணாதீங்க. கற்பனை என்பது நம் நம்மளுடைய மூட நம்பிக்கை. கற்பனை என்பது நம் மூட நம்பிக்கைன்னு நான் சொல்வேன். கற்பனை, கனவு என்பது நம் நம்பிக்கை, கற்பனை என்பது நம் மூட நம்பிக்கை. கனவுல நான் வந்து பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேன், பன்னெண்டு ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா அது கனவு. பத்து ரூபா சம்பாதிக்கிறேன், நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா அது கற்பனை. கற்பனை எதுக்கு சொல்ல வரேன்னா, நான்காம் இடத்தை நீங்கள் கனவு காண தொடங்குங்கள். சில பேர் படுத்துட்டே ஆக்சுவலாக நான் கூட ஒரு கார் வாங்கினா நல்லாயிருக்கும், ஆ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், சேலரி எலிஜிபிள் எவ்வளோ, வேலை கிடைச்சதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ வேலையே இல்லை, ரைட்டு. அப்போது நீங்கள் எப்படி கார் வாங்க போகிறீங்க தெரியல. எல்லாம் வல்ல குரு பகவான் கார் வாங்கி கொடுத்தா, எல்லாம் வல்ல குரு பகவான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு வாங்கிக்க மாட்டேன், ஸ்ட்ரிக்டாக கார் தான் என்ன. அப்போ நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே உங்களுக்கு இருக்கிற டெப்ட்ஸு பிரச்சனைகளை முதல்ல கிளியர் பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு கார் வாங்கி தருவார். குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கும்போது உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை போன்றவற்றெல்லாம் நிறைய ராசிக்காரங்களுக்கு பலிக்குமே. என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க, ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கி எங்கள் அப்பா உட்கார வச்சு கூப்பிட்டு போகணும்னு எனக்கு ஆசை தான். எங்கே சார் நடக்குது? கரெக்டு தான். எனக்கு கூட கூகுள் கம்பெனியில் வேலை செய்யணும்னு ஆசை தான். அது அப்படியே நடந்துச்சு. நான் பாருங்க உங்களுக்கு ஜோசியம் சொல்ல வந்துட்டேன். உலகத்தில் நம்ம நினைக்கிறதா நடக்குது சொல்லுங்க. காலம் எடுப்பது தான் முடிவு. அப்போது என்னன்னா, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சுழல் வருகிறது நண்பர்களே. இந்த பத்தாம் இடத்து குரு நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நான் சொல்றதை ஒரு கற்பனையாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு சுனாமி வருகிறது. துலா துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வை பிடுங்க போகிறது. இந்த சுனாமி ஒரு சுழல் சுழற்றுகிறது. சுழற்றி இப்படி தூக்கி எறிய போகுது இந்த கடல். என்ன தூக்கி கரையில போய் விழுவ போறீங்க. விழும்போது நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வடிவத்தில் விழுவீங்க. இப்படியே சில பேரை தையல் மிஷின் ஓட்டுறவராக விழ போறீங்க, சில பேர் லேத்து ஓட்டுறவராக விழ போறீங்க. ஆக மொத்தம் வேலை போயிருங்கிறத இவ்வளோ டீசெண்டாக சொல்றீங்க, ஆமாம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஆக இந்த வேலையை பிடுங்கினா என்ன, உங்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரியாக இந்த காலம் உருவாக்கி அனுப்புகிறது. இந்த காலம் இப்படி அனுப்புது. இன்னிலேருந்து நீங்கள் பிஸ்னஸ்னா யாருங்கிறத பிஸ்னஸ் மேனாக ஆக போறீங்க அப்படிங்கிறத என்னன்னு பார்க்க போறீங்க. இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் சிந்தனை வரும். நீ இல்லைன்னா என்னப்பா, அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். என்ன சொன்னேன்? யாரை நம்பியும் யாரும் இல்லை. பிஸ்னஸ் மேனாக மாற போறீங்க. நீங்கள் என்ன கலர் பூசிக்க போறீங்க? சிகப்பு கலர் உங்களுக்கு பிடிக்குமா, பச்சை கலர் பிடிக்குமா, மஞ்சள் கலர் பிடிக்குமாங்கிறத மட்டும் யோசிச்சு வைங்க. உங்களை காலம் உங்களை ஒரு மனிதனாக மாற்ற போகுது. வேறு மனிதனாக மாற போறீங்க, அவ்வளோதான். நீங்கள் கலைஞனா, கவிஞனா, கணிதனா யாருங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. பட் ஆனால் இந்த கடல் உங்களை இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் தொழிலை பிடுங்கும்போது புதிய பிஸ்னஸ் மேனாக மாற்றப் போகிறது. உங்கள் விரல்களெல்லாம் தங்க நகங்கள். நீங்கள் புதுசாக மாற போறீங்க. அதனால் நீங்கள் திங்கிங்ஸ் வந்து என்ன எப்படி இருக்கணும், பணம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ திங்கிங்ஸ் வந்து ஆக்கப்பூர்வமாக இந்த நேரத்தை மேனேஜ் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். ஸோ அப்போ இந்த நவம்பர் மாதம் சிறப்பு.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.